அனைவருக்கும் வணக்கம். சட்ட ஒழுங்கு சீர்கேடு, நிர்வாக சீர்கேடு குறித்து நாம் இப்போது பார்த்தோம். குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய பாலியல் வன்கொடுமை குறித்த புகார் இன்று தமிழகத்தில் பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு விவாத பொருளாக மாறியது. ஏனால் அரசாங்கத்தினுடைய அது ஒரு குறைபாடு. இரண்டாவதாக அண்ணா நகரில் பாலியல் வழக்கில் பெற்றோரே கைது செய்யப்பட்டு அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்ட ஒரு அதிசயம் நடந்தது. இந்த அதிசயத்துக்கு நிர்வாக சீர்கேடு தான் முக்கியமான காரணம். அதே மாதிரி வேங்கைவயல் பிரச்சனையில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக யார் புகார் கொடுத்தார்களோ அவர்களே குற்றவாளியாக்கக்கூடிய ஒரு அதிசயமும் இந்த விசாரணை போக்குல தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இதில் ஆளுங்கட்சி எதிர்கட்சி அப்படிங்கிற வேறுபடுத்தி பார்க்க வேண்டியதில்லை. யார் இருந்தாலும் இது போன்ற நிகழ்ச்சிகள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனைகள் ஏன் இது போன்று வந்து கொண்டே இருக்கிறது, இனிமேலும் வரும். யார் வந்தாலும் சரி, அதிமுக ஆட்சிக்கு வந்தாலும் சரி, பிஜேபி ஆட்சிக்கு வந்தாலும் சரி, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தாலும் சரி, கம்யூனிஸ்டுகள் ஆட்சிக்கு வந்தாலும் சரி, யார் ஆட்சிக்கு வந்தாலும் இது போன்ற சம்பவங்கள் வருவதும் தொடர்வதும் நடக்கக்கூடிய ஒன்றாக மாறிவிட்டது. இந்த சமூகமே அப்படி மாறிவிட்டது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ இந்த சமூகத்தை சீர்படுத்துகிற வழியை யாருமே யோசிக்கலை. மாறாக சட்ட ஒழுங்கு பிரச்சனையாக மட்டும்தான் அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்களுடைய சமூகத்தை நல்வழிப்படுத்தக்கூடிய, சமூகத்தை சீர்திருத்தக்கூடிய ஒரு இயக்கம் தேவை, அதற்கான கல்வி தேவை அப்படிங்கிறத யாருமே கண்டுகொள்ளவில்லை அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்னொன்று முக்கியமான ஒரு விவரம் என்னவென்று சொன்னால், நாம் ஏற்கனவே பார்த்த மாதிரி உலகமய கொள்கை என்பது பெரும்பான்மையான உழைக்கிற மக்களுக்கு எதிரானது, பெரும் தொழிலதிபர்களுக்கும் தரகு முதலாளிகளுக்கும் சேவை செய்யக்கூடிய ஒரு கொள்கை முறை. அப்படிப்பட்ட ஒரு பொருளாதார கொள்கையை தான் இன்றைக்கு ஒன்றிய அரசும் மாநில அரசும் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த கொள்கையை வெறும் பொருளாதாரத்தில் மட்டுமே பாதிப்பை ஏற்படுத்துவதல்ல, அது எதுலெல்லாம் ஏற்படுத்துதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பண்பாட்டு தளத்தில் ஏற்படுத்துது, சட்ட ஒழுங்கு பிரச்சனையில் ஏற்படுத்துது, என்ன மக்களுடைய நடைமுறை பாவனைகள் சிந்தனை போக்கில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறத நம்ம சேர்த்து பார்க்கணும். என்றைக்குமே ஒரு பொருளாதார கொள்கை, ஒரு உற்பத்தி முறை அப்படிங்கிறது ஒரு சிந்தனை போக்கை வெளிப்படுத்தும். இப்போ நிலவுடைமை உற்பத்தி முறை இருந்துச்சுன்னு சொன்னால் அப்போ என்ன பண்ணுவாங்க, நிலவுடைமை மன்னராட்சி முறை இருந்துகிட்டு இருக்கும். மன்னரை புகழ்ந்து பாடுவது, ஜமீன்தார்களை புகழ்ந்து பாடுவது, அவர்களையே கடவுளாக பார்ப்பது, அவர்களை சார்ந்து இருப்பது அப்படிங்கிற ஒரு போக்கு அந்த உற்பத்தி முறையில் இருக்கும். அந்த நிலவுடைமை உற்பத்தி முறை போய் முதலாளி உற்பத்தி முறை வரும்போது அனைவரும் சட்டத்தின் முன் சமம், எல்லோருக்கும் ஜனநாயகம் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் உருவாயிரும். மக்களாட்சி அப்படிங்கிற ஒரு போக்கு சிந்தனை உருவாகிக்கிட்டு இருக்கும். மக்கள் அதிகமாக பங்கெடுக்கக்கூடிய, அரசியல் பங்கெடுக்கக்கூடிய ஒரு போக்குங்கிறது இந்த முதலாளி உற்பத்தி முறையில் இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆனால் இன்னைக்கு நிலவுடைமை உற்பத்தி முறையாக இல்லாமல், முதலாளி உற்பத்தி முறையாக இல்லாமல், இயல்பான உற்பத்தி முறையை தடுத்து நிறுத்தி மேலிருந்து வரக்கூடிய, மேலிருந்து திணிக்கக்கூடிய ஒரு தரகு முதலாளியை வல்லாதிக்க பொருளாதார கொள்கையை இன்றைய அரசு நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருந்ததுனால இதற்கு ஏற்ற ஒரு பண்பாட்டு சிந்தனை, ஒரு அரசியல் சிந்தனை, ஒரு நிர்வாக ஒழுங்குமுறை அப்படிங்கிறது இதுக்கு தகுந்த மாதிரி வந்துடுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்படி வந்ததுனால தான் இது போன்ற சம்பவங்கள் இந்த சமூகத்தை சீர்குலைத்து என்ன பண்ணிட்டு இருக்கிற சட்ட ஒழுங்கு பிரச்சனை, வன்முறை பிரச்சனை, நிர்வாக சீர்கேடுகளை வழிவகுக்கக்கூடிய ஒரு ஆட்சி முறையாக இது இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஏன்னு சொன்னால் ஆட்சியாளர்கள்ட்ட என்றைக்குமே ஓட்டு வாங்குற கண்ணோட்டத்தில் தான் ஒவ்வொரு வேலையும் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து மகளிருக்கு 1000 ரூபா கொடுக்குறதா இருந்தாலும் சரி, பொங்கல் போனஸ் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, என்ன இலவசங்கள் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, எல்லாமே ஓட்டு வாங்கி மீண்டும் ஆட்சிக்கு வருவது அப்படிங்கிற கண்ணோட்டத்தை தவிர சமூக அக்கறை கொண்டு எந்த அரசியல்வாதியும் எந்த ஒரு திட்டத்தையும் கொண்டு வருவதில்லை அப்படிங்கிறத பார்க்குறோம். ஏறக்குறைய இந்த சிந்தனைங்கிறது காமராஜர் ஆட்சி காலத்தோடு முடிந்து விட்டது அப்படிங்கிறத ஒரு உண்மை. காமராஜர் ஆட்சியில் இருக்கும்போது சமூக கண்ணோட்டத்துடன் பல்வேறு தொழிற்சாலைகள் உருவாக்குனது, அணைக்கட்டுகளை உருவாக்குனது, நீர்ப்பாசனத்தை உருவாக்குனது, கல்வி முறையை அனைவருக்கும் கல்வி சென்றடைய வேண்டும் என்ற அடிப்படையில் சத்துணவு திட்டம் கொண்டு வந்தது. இப்படி பல்வேறு விஷயங்களை வந்து அன்னைக்கு அவர் செஞ்சார். அதுக்கு பின் வந்த திராவிட அரசியல் என்பது அப்படியான கண்ணோட்டத்தில் செய்வதே இல்லை. ஏனென்று சொன்னால் தரகு முதலாளிய பொருளாதார வர்க்கம், பொருளாதார போக்கு என்பதும் உலகமைய கொள்கை என்பதும் தீவிரமாக நடைமுறைப்படுத்த இந்த அரசு முனையும் போது அதற்குரிய விளைவுகளை ஒவ்வொரு வடிவங்களிலும் ஒவ்வொரு தளத்திலும் நாம் மக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் இதிலே புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையிலே தான் இந்த நிர்வாக சீர்கேடுகளையும் விசாரணை போக்குகளையும் பார்க்க வேண்டுமே ஒழிய, திமுக ஆட்சிக்கு வந்தால் இது சரியாகிவிடும், அதிமுக ஆட்சிக்கு வந்தால் இது சரியாகிவிடும், காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் சரியாகிவிடும் என்பதெல்லாம் ஒரு காலமும் நடக்கவே நடக்காது. ஏனென்றால் சமூகத்தை மாற்றாமல், சமூகத்தை சீர்திருத்தாமல், இளைஞர்களுக்கு ஒரு எதிர்கால நம்பிக்கையை உருவாக்காமல் இத்தகைய பிரச்சனை தீரவே தீராது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஏன்னு சொன்னால் இன்றைய கல்வி முறையில், இன்றைய பொருளாதார கொள்கையினுடைய ஆட்சி அதிகாரத்தில் இளைஞர்களுக்கும் மக்களுக்கும் எதிர்கால நம்பிக்கை என்பது இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறது. எந்த படிப்பு படித்தாலும் வேலை கிடையாது அப்படிங்கிற நிலைமை இருந்துகிட்டு இருக்கு. எந்த படிப்பு படித்தாலும் படிப்புக்கேற்ற வேலை கிடையாது அப்படிங்கிற ஒரு போக்கு இருந்துகிட்டு இருக்கு. தனிநபர் வருமானங்கிறது குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு மலேசியா, சிங்கப்பூர், சாதாரண சின்ன சின்ன நாடுகளோடு ஒப்பிடும்போது இந்தியாவுடைய தனிநபர் வருமானங்கிறது $2200 மேலே தாண்டவே இல்லை. ஆனால் அதே மலேசியாவில் $5000 இருந்துகிட்டு இருக்கு, சிங்கப்பூரில் $8000 இருந்துகிட்டு இருக்கு, மலேசியாவில் $6000 இருந்துகிட்டு இருக்கு. இப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். அப்போ என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இளைஞர்களுக்கு எதிர்காலத்தின் மீது ஒரு அவநம்பிக்கை வந்திருக்கிறது. எந்த படிப்பு படித்தாலும் எந்த வேலையும் கிடைக்காது அப்படிங்கிறது வந்துட்டு இருக்கு. அப்படியே வேலை கிடைத்தாலும் படிப்புக்கேற்ற வேலையாக இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறத பார்க்குறோம். இது மட்டும் இல்லாமல் வேலைக்கேற்ற ஊதியம் இல்லாமல் இருந்துகிட்டு இருக்குது. அப்போ இதையெல்லாம் சரி செய்ய வேண்டும் என்று சொன்னால் இந்த சமூகத்தை தலைகீழாக புரட்டி போடக்கூடிய ஒரு சமூக இயக்கம் தேவை. அத்தகைய சிந்தனை இந்த அரசியல்வாதிகளிடம் இல்லாத வரையில் இந்த சமூகத்தை மாற்ற முடியாது, இந்த நிர்வாக சீர்கேடுகளை மாற்ற முடியாது, தீர்க்க முடியாது, சட்ட ஒழுங்கால் இந்த பிரச்சனை தீர்க்க முடியாது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய அடிப்படையிலே நாம் இன்றைய பதிவை செய்கிறோம். அடுத்த பதிவில் அடுத்த விவரங்களை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.